Hello friends, welcome to our channel. இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா 10 யூஸ்ஃபுல்லான kitchen tips பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
லெமன் வந்து எப்போவுமே இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் தண்ணி ஊற்றி அதில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த லெமன் பாருங்களேன், எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா? 3-4 டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் வந்து சூப்பராக அப்படியே இருக்குது. தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா தான் லெமன் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணியில் போட்ட லெமன் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கலனாலும் பரவாயில்ல, வெளியே கூட நீங்கள் வந்து ஒரு 2-3 டேஸ் வரைக்கும் நல்லாயிருக்கும்.
நெக்ஸ்ட் என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி விசில் வரும்போது உங்களுக்கு நம்ம மெயினாக பருப்பு வேக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குக்கரில் மேலால உங்களுக்கு இந்த தண்ணிலாம் வந்து அப்படியே வலியும் இல்லை. அப்படி தண்ணி வலிஞ்சுன்னா உங்களுக்கு அடுப்பெல்லாம் ரொம்ப நாஸ்தி ஆயிடும் இல்லை. அதுக்காக என்ன பண்றீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த லைட்டா சென்டர்ல மட்டும் கிழிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒன்று டிஷ்யூ யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா உங்ககிட்ட கிளாத் ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அதை வாஷ் பண்ணிட்டே இருக்கணும். டிஷ்யூனா அப்படி தூக்கி போட்டுடலாம். தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த டிஷ்யூ பேப்பரே நல்லா உறிஞ்சிருது, கீழே வலியாது அடுப்பில் எதுவும். ஆக்சுவலாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் பருப்பு கொஞ்சம் கம்மியாக வச்சிருக்கேன், அதனால கொஞ்சமாக தண்ணி வெளியே வருது, இல்லைன்னா ரொம்ப வரும். ஃபுல்லாக உங்களுக்கு விசில் வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இந்த பேப்பரவே அப்படியே கிழிச்சு இது ஃபுல்லாக வந்து நல்லா தொடச்சி விட்ருங்க. லைட்டாக தண்ணி தொட்டு தொடச்சிருங்க. இல்லைன்னா இந்த பருப்பு வந்து உங்களுக்கு அந்த தண்ணி வடிஞ்சது இல்லை, அது வந்து ரொம்ப நேரம் ஆச்சுன்னா காஞ்சிரும் விசில் அடங்குறதுக்குள்ள. அதனால லைட்டாக தொடச்சிருங்க அதே டிஷ்யூ வச்சு.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தக்காளி ஸ்டோர் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து எப்போவுமே நீங்கள் வந்து தனியாக ஒரு பேஸ்கெட்டில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தக்காளி பழசு இருக்குல்ல, அதை மேலால் வச்சுக்கலாம். அப்போ தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை யூஸ் பண்ணி முடிப்போம். இப்போ ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்ததெல்லாம் கீழே வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி தக்காளியை வந்து நீங்கள் தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் மற்ற வெஜிடபிள்ஸ் கூட வச்சிங்கன்னா தக்காளி சீக்கிரமாக நசுங்கி வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி தனியாக ஒரு பேஸ்கெட் போட்டு வச்சுக்கோங்க எப்போவுமே தக்காளியை.
தேங்காய் பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே பக்கத்தில் இருக்கிற கடையில் வாங்கினோம்னா 45 ரூபாய் 40 ரூபாய் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் மார்க்கெட்லேருந்து வரும்போதே இன்னைக்கு வந்து 2 தேங்காய் வாங்கிட்டு வந்துடும். இது வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 30 ரூபாய் தான் சொன்னாங்க. நம்ம ஊரில் இதோட கம்மியாக தான் கிடைக்கும். இருந்தாலும் இங்கே வந்து 30 ரூபாய்க்கு தேங்காய் கிடைக்கிறது பெரிய விஷயம். தேங்காய் எடுக்கிறதுக்கு நான் வந்து உங்களுக்கு ஒரு ஈஸியான மெத்தட் சொல்லித்தரேன். இந்த மாதிரி லைட்டாக உள்ளே விட்டு ஒரு இது மட்டும் நீங்கள் கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா போதும். கத்தி வச்சு ஈஸியாக எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுக்கிறது வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னொரு மெத்தட் நான் உங்களுக்கு ஈஸியானது சொல்லித்தரேன். இந்த மாதிரி கீரல் போட்டுக்கோங்க தேங்காயில். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸ் ஷேப்பில் வர மாதிரி போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா கட் பண்ணியே வந்துடும் ஈஸியாக. கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு வெர்டிக்கலாகவும் கோடு போட்டுக்கோங்க, ஹரிசாண்டலாகவும் கோடு போட்டுட்டு கத்தி உள்ளே விட்டு இந்த மாதிரி திருப்புனீங்கன்னா ஈஸியாக வந்துடும்.
இப்போ வந்து இது ஃபுல்லாக நம்ம எடுத்துக்கலாம் தேங்காயை. நெக்ஸ்ட் டிப் என்னன்னா, நீங்கள் இப்போ முட்டை வேக வைக்க போறீங்க அப்படின்னா முட்டை நல்லா இருக்குதா இல்லை கெட்டு போயிடுச்சா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து இந்த முட்டையை உள்ளே போடுங்க. முட்டை உள்ளே போயிடுச்சுன்னா அது வந்து நல்ல முட்டைன்னு அர்த்தம். இப்போ அப்படி இல்லாமல் சப்போஸ் இந்த மாதிரி லைட்டாக அப்படி மேலே மிதக்குது அப்படின்னா வந்து உங்களுக்கு அது கெட்டு போன முட்டைன்னு அர்த்தம். இப்போ இது எல்லாமே நல்ல முட்டையாக இருக்கனால கீழே போயிடுச்சு. பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா நல்லா இல்லாததெல்லாம் தனியாக பொறுக்கிடுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வினிகர் சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து இந்த பச்சை மிளகாயை காம்பை பிச்சுட்டு இதில் வந்து கழுவிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ வந்து இதை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் காத்தோட்டம் இருக்கிற மாதிரி பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் தான். நெக்ஸ்ட்டு பழசு இருக்குல்ல, அதையும் ஒரு டைம் இதில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து தனியாக வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்.
நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பயிர் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை வந்து லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும். இப்போ வந்து இதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்ன டிப்னா, பெப்பர் பவுடர் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்கினா ரொம்ப ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். அது வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா பெப்பர் பவுடர் ரெடி பண்ணுறோம்னா நமக்கு வந்து ரொம்ப காசு மிச்சமாகும். நல்லா க்ளீனான ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க, தண்ணி எதுவும் இல்லாத மாதிரி. இப்போ வந்து நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பெப்பர் வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாட்டிலில் ஸ்டோர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த மாதிரி தட்டி தட்டி அந்த மாதிரிலாம் வந்து ஸ்டோர் பண்ணிடாதீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக உங்களுக்கு கெட்டி ஆகிடும். மேலோட்டமாக அப்படியே ஸ்டோர் பண்ணிங்கன்னா மீதி வந்து இன்னொரு ஒரு பாக்ஸில் கூட வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜோட கண்ட்ரோல் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது நீங்கள் எப்போவுமே கொஞ்சம் மாற்றிட்டே இருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா லோ, மீடியம், ஹை அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். அதனால இப்போ பார்த்தீங்கன்னா வெதர் கண்டிஷன் வந்து உங்களுக்கு சில்லுன்னு இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் வந்து லோ இல்லைன்னா மீடியம்லேயே வச்சுக்கோங்க. இல்லை வெதர் கண்டிஷன் வந்து வெளியே ரொம்ப உங்களுக்கு ஹாட்டாக இருக்குது அப்படின்னா வந்து ஹையில் வச்சுக்கோங்க. இப்போ வெதர் வந்து உங்களுக்கு ஹாட்டாக இல்லாமல் கூலிங்காக இருக்கிற டைமில் நீங்கள் வந்து டெம்பரேச்சராக ஹையில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணிங்கனாலே தெரியும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஒரு மாதிரி புகையாக வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வந்து வராத மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப கூலிங்கும் வைக்காதீங்க, அப்புறம் கரண்ட் வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து கன்சியூம் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெதர் ஓரளவுக்கு இதாக இருக்கனால நான் வந்து மீடியமில் வச்சுக்கிறேன். ரொம்ப வெயில் அடிக்கும் ஒரு சில டைமு, அப்போ பார்த்தீங்கன்னா ஹையில் வச்சுப்பேன். குவிக் சில் வந்து நமக்கு அந்த அளவுக்கு தேவைப்படாது, அதனால நான் அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டேன்.
நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
இந்த மாதிரி பருப்பு வந்து ஏதாவது வேக வைப்போம்ல, அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி வரும். இந்த மாதிரி பொங்கி வரும்போது நீங்கள் வந்து இங்கே ஒரு கரண்டி வச்சிட்டிங்கன்னா அந்த பொங்கி வர்றது கீழே போகாது. இல்லைனா பொங்கி உங்களுக்கு கீழே போய் அடுப்பு வந்து மேபி ஆஃப் ஆயிடலாம். இந்த மாதிரி மேலே ஒரு கரண்டி வச்சிட்டிங்கன்னா இது அது மேலே வரைக்கும் வந்துட்டு பொங்கும், பட் வந்து கீழே வந்து விழுகாது, மேலே வந்து அப்படியே கொதிக்க ஸ்டார்ட் பண்ணிடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த கரண்டி இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் அது வந்து பொங்கிட்டு வரும், அதுக்கு மேலே வந்து கீழே வராது.
அவ்வளோதான், இதோட நம்ம வீடியோ முடிஞ்சு. உங்களுக்கும் இந்த டிப்ஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.